எனது வீடியோ பார்க்குற பலர் என்கிட்ட போய் கேட்குறாங்க, இந்திய விமானப்படையில வந்து என்ன மாற்றம் வரப்போகிறது அப்படின்னு. இன்று பெண் விமானப்போர் தான் முக்கிய பங்கு வகிக்கிறது. ட்ரோன் என்றால் இந்த ஃபைட்டர் ஏர்கிராஃப்டின் அளவுக்கு ஸ்டெல்த் திறன் இன்னும் இல்லை, எதிர்காலத்தில் அது வரலாம். ஆனால் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட், ஜெட் ஏர்கிராஃப்ட் தான் இன்னும் மிகவும் முன்னேறிய நிலையில் முன்னேறி வருகிறது. உக்ரைன் ரஷ்யா போர் இருந்தாலும், இஸ்ரேல் விஎஸ் ஹமாஸ் இருந்தாலும், ஹிஸ்புல்லா இருந்தாலும், ஏனென்றால் இந்த ட்ரோன்கள் அதிகம் பயன்படுத்தப்படுகின்றன. எர்லி வார்னிங் சிஸ்டம் மற்றும் டெலிகம்யூனிகேஷன் தேவைக்காகவும் பயன்படுத்தப்படுகின்றன. பின்னர் இதற்குள் குண்டுகள் மற்றும் பிறவற்றை வீசுவதற்கும் பயன்படுத்தப்படுகின்றன. சில அண்டர் கவர் ஆபரேஷன்களிலும் பயன்படுத்தப்படுகின்றன. இவை அனைத்தும் உண்மை. ஆனால் முக்கிய பங்கு வகிப்பது ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் தான். அதன் communication system, radar system, early warning system, எதிரியின் ரேட்டாரில் சிக்காமல் செல்லுதல், வேகம், இவை அனைத்தும் முக்கியமானவை. இதோடு தொடர்புடைய சமீபத்தில் அறியப்பட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பெங்களூரில் நடந்த ஏர் ஷோ, ஏவியேஷன் ஷோ ஒவ்வொரு ஆண்டும் நடக்கும். அதற்குள் லாக்ஹீட் மார்டின், அதாவது அமெரிக்காவில் உலகின் நம்பர் ஒன்னாக உள்ள போர் விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் உற்பத்தி செய்யும் நிறுவனம், அவர்கள் இந்தியாவுக்காக ஒரு நிகழ்வை வடிவமைத்தனர். இந்தியாவின் டெமோகிராஃபி காரணமாக நமது இமயமலை பகுதி, லடாக் பகுதி உள்ளது. அதேபோல் பாலைவனமும் உள்ளது. இந்தியாவுக்கு தேவையான ஒரு ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் அவர்கள் உருவாக்கினர். அதற்கு பெயர் சூட்டப்பட்டது எஃப் இருபத்தி ஒன். புரிந்து கொள்ளுங்கள், அது இந்திய விமானப்படையில் ட்ரையல் வரை நடத்தினோம். மிகப்பெரிய வெற்றி இந்த நிகழ்வு. இதை பற்றி பெரிய விஷயங்கள் யாரும் வெளியிடவில்லை. ஒரு ரிடையர்டு விமானப்படையின் ஒரு ஃபைட்டர் பைலட் இந்த திட்டத்துடன் இணைந்து பணியாற்றுகிறார். அதாவது ஹைதராபாத்தில் உள்ள டாடா ஏவியேஷன் அட்வான்ஸ்ட் சிஸ்டம்ஸுடன். ஏனென்றால் டாடாவுடன் கூட்டு சேர்ந்துள்ளது லாக்ஹீட் மார்டின் என்ற அமெரிக்க நிறுவனம். இரண்டு ஏர் கிராஃப்டுகளை அவர்கள் இந்திய விமானப்படைக்கு கொடுக்க போகிறார்கள். முதல் லாட் இப்போது அங்கு அதிகம் உற்பத்தி செய்யப்படுவது பீம்ஸ், அதாவது இறக்கைகள். அதோடு தொடர்புடைய உற்பத்தி மிகப்பெரிய அளவிலே நடந்து கொண்டிருக்கிறது. அதை சுற்றி அதன் பக்கத்திலும் முழுவதும் அதன் இன்டெலிஜென்ஸ் செக்யூரிட்டி மிகவும் உயர்ந்தது, மிகவும் கடுமையானது. அதாவது புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த எஃப் டுவெண்ட்டி ஒன் என்ற ஏர்கிராஃப்ட் இந்த எஃப் சிக்ஸ்டீனின் அட்வான்ஸ்ட் ஸ்டேஜ் ஆகும். அதாவது நாம் இப்பொழுது ஜெனரேஷன் என்று சொன்னால் ஃபோர் ஃபைவ் ஜெனரேஷன் என்று இதை குறிப்பிடுகிறோம். அதாவது எஃப் டுவெண்ட்டி ஒனுக்கு இதை நம்ம ரஃபேலோட ஒப்பிட்டு பார்க்கும்போது ரஃபேலை விட முன்னேறியது. ரஃபேல் ஃபோர் என்று கூறப்படுகிறது. ஏனால் இது லேட்டஸ்ட் அட்வான்ஸ்ட் ஸ்டேஜ் ஆகும். அதை விட அதிகமான ஏர்லி வார்னிங் சிஸ்டம், அதை விட சக்தி வாய்ந்த ஸ்டெல்த் பவர் மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்தது இந்த நிகழ்வு.
இந்தியாவின் விமானப்படை அமெரிக்கன் பேஸ், அமெரிக்கன் ஏர்கிராஃப்டுகளுக்கு ஆதரவான வசதிகள் இனி உருவாக்கப்பட்டால் போதும். ஏனென்றால் தோராயமாக முன்னூறு ஏர்கிராஃப்டுகள் இந்திய விமானப்படை இவர்களிடமிருந்து வாங்க திட்டமிட்டுள்ளது. அது தோராயமாக ஒன்பது ஆண்டுகளில் இந்த முன்னூறு ஏர்கிராஃப்ட்களை டாடாவும் லாக்ஹீட் மார்டினும் இணைந்து உற்பத்தி செய்து இந்தியாவுக்கு கொடுக்கும். புரிந்து கொள்ள வேண்டிய அடுத்த நிகழ்வு உள்ளது. இந்த எஃப் டுவெண்ட்டி ஒன் ஏர்கிராஃப்ட் அவர்கள் இந்தியாவில் மட்டுமே உருவாக்குகிறார்கள். இந்த உலகில் எந்த நாட்டிற்கு வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும், இப்போது நேட்டோ நாடுகளானாலும் அமெரிக்கன் அலையன்ஸ் மற்ற நாடுகள் ஏற்கனவே ஆர்டர் செய்துவிட்டன. அவர்களுக்கு எல்லாம் இந்தியாவில் உருவாக்கப்பட்ட ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் ஆகிய எஃப் டுவெண்ட்டி ஒன் ஹைதராபாத்தில் இருந்து செல்கிறது. அவர்களுக்கு தோராயமாக ஆயிரத்தி எயிட் ஹண்ட்ரட் ஆர்டர்கள் ஏற்கனவே வந்துவிட்டன என்று அறிய முடிகிறது. புரிந்து கொள்ள வேண்டிய மற்றொரு முக்கியமான புள்ளி, நமக்கு இந்த த்ரீ ஹண்ட்ரட் ஏர்கிராஃப்டுகள் கிடைத்தால் நாம் சீனாவை திரும்ப அடிப்போம். நான் பல முறை வீடியோவில் சொன்னேன், பலர் சந்தேகங்கள் கேட்டனர். இந்த ஆர்மி ஆஃபீஸர் மிகவும் துல்லியமாக என்னிடம் சொன்னார், சீனாவை நாம் துரத்தி அடித்து அழித்து விடுவோம். அவ்வளவு ஸ்டெல்த் பவர் கொண்ட ஃபார்ட்டி ஃபைவ் ஜெனரேஷன் ஏர்கிராஃப்ட் இது. இந்த விலைக்கு இல்லை. ஏனென்றால் எஃப் தேர்ட்டி ஃபைவின் விலைக்கு இல்லை, ரஃபேலின் விலையுடன் ஒப்பிடும்போது அந்த விலையில் மட்டுமே உள்ளது. ஆயுதங்களின் விலை ஒருங்கிணைக்கப்பட்டது. அதாவது இப்போது நாம் பாகிஸ்தானின் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் குண்டு வீச வேண்டும். பாகிஸ்தானுக்குள் நுழையாமல் இந்தியாவின் எல்லையில் இருந்து குறிப்பாக ஷார்ப்பாக இவர்கள் ஷூட் செய்வார்கள். அப்படியானால் நியூக்ளியர் ஆயுதங்களை எடுத்துச் செல்லும் திறன் கொண்டது. அதுதான் நான் சொன்னது, இந்திய நிபந்தனைகளுக்காக லாக்ஹீட் மார்டின் பிரதமர் மோடி மற்றும் அமெரிக்க அரசாங்கத்துடன் நடந்த நீண்ட விவாதத்தின் ஒரு பகுதியாக இந்த நிகழ்வு நடக்கிறது. அதனால்தான் அந்த நிறுவனம் இந்த டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரை செய்கிறது. அதாவது இது எப்படி உருவாக்கப்படுகிறது என்பதை டெக்னாலஜி முழுவதும் இந்த டாடா நிறுவனத்திற்கு ஒரு பிரைவேட் நிறுவனம் எஸ்எல் போன்றவற்றிற்கு தேவைப்படும். ஏனென்றால் இங்கே ஹெலிகாப்டர்கள் மற்றும் பிறவற்றை இனி இங்கேயே உற்பத்தி செய்யப்படும். இதோடு தொடர்புடைய மற்றொரு ரிப்போர்ட் வருகிறது. ரஃபேல் நாங்கள் முப்பத்தி ஆறு ஸ்குவாட்ரன்கள் வாங்கியுள்ளோம். மேலும் ரஃபேலை இங்கேயே உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த தெலுங்கானாவுடன் தொடர்புடைய மேலும் நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். இதற்காக காரணம் நேவிக்காக நேவிக்காக நேவியுடன் இந்திய கடற்படைக்கு எப்படி வேண்டுமானாலும் அதை ரீடிசைன் செய்யப்படுகிறது. இந்த எஃப் டுவெண்ட்டி ஒன்று பற்றி நீங்கள் கூகுளில் படிக்கலாம். அதாவது லாக்ஹீட் மார்டின் வடிவமைக்கும் போது அது குறிப்பாக இந்திய நிபந்தனைகளில் எப்படி அவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருக்க வேண்டும், இந்திய வானிலையில் எவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருக்க வேண்டும், இந்திய பிரதேசத்தில் இமயமலை, பாலைவனம் போன்ற பல வகையான பிரதேசங்கள் உள்ளன, அங்கு எவ்வளவு சக்தியுடன் இது செயல்படும்.
அதேபோல் சீனாவுக்கு எதிராக பயனுள்ளதாக பயன்படுத்தலாம். அதுதான் முதலிட முன்னுரிமை வழங்கப்பட்டுள்ளது. அதுதான் இந்திய நிபந்தனை என்று சொல்வது. சீனாவை எப்படி தோற்கடிக்க முடியும் என்பதற்காக இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. நான் முன்பே சொன்னேன், இது எஃப் சிக்ஸ்டீன் அப்கிரேடட் பதிப்பு. ட்ரம்ப் கூட சொன்னாரு, எஃப் தேர்ட்டி ஃபைவ் இந்தியாவுக்கு கொடுக்கலாம் அப்படின்று. ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள், வரும் காலத்தில் இந்தியா என்ற மகாராஜ்யம் அமெரிக்காவுக்கு அடுத்து உலகின் மிகப்பெரிய விமானப்படையின் சக்தி வாய்ந்த விமானப்படையாக மாறும். உலகில் பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி எந்த நாடும் அடையாது. அமெரிக்காவுக்கு அடுத்து இரண்டாம் இடம் இந்தியாவுக்கு இருக்கும். அந்த சூப்பீரியாரிட்டி என்று சொல்வது உலகின் அனைத்து நாடுகளும் நம்மை அங்கீகரிக்க வேண்டியிருக்கும். அதாவது நமது நாட்டில் உருவாக்கப்படும் விமானம், அதாவது ஃபைட்டர் ஏர் கிராஃப்ட் வெளிநாடுகளுக்கு செல்லும். அந்த ஒரு நிகழ்வில் மத்திய அரசாங்கமும் அமெரிக்க அரசாங்கமும் லாக்கீட் மார்டினும் டாடாவும் இணைந்து செய்யும் போது ஒவ்வொரு இந்தியனும் பெருமைப்பட வேண்டிய தருணங்கள். மற்ற பல திட்டங்களும் டாடாவுடன் இணைந்து வருகின்றன. அரசாங்கம் இந்த பொருட்களை உருவாக்க நிற்க வேண்டாம். எச்எல் முழுமையான தோல்வி என்று நான் பலமுறை சொல்லும்போது நீங்கள் என்னை குற்றம் சாட்டுகிறீர்கள். டாடா அதற்குள் வந்த பிறகு மிகவும் திறமையானவர்களாக இந்தியர்களை உலகின் பல பகுதிகளில் இருந்து கொண்டு வந்து அவர்களை பயிற்சி அளித்து இந்த நிகழ்வை உருவாக்குகிறார்கள். இதோடு தொடர்புடைய இவர்களுக்கு பெங்களூர் அலுவலகம் உள்ளது, புனேயில் அலுவலகம் உள்ளது, நாசிக்கில் அலுவலகம் உள்ளது. பல வழிகளில் பல இடங்களில் அதன் ஆராய்ச்சியும் திட்டங்களும் நடக்கின்றன. எனவே மிகவும் மகிழ்ச்சியான மற்றும் இந்தியாவுக்கு பெருமை தரும் சாதனை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவர்கள் இரண்டு விமானங்களை இந்தியாவுக்கு கொடுக்கிறார்கள். அதன் பிறகு இந்த காலகட்டத்தில் நூறு விமானங்கள் இந்திய விமானப்படைக்கு கொடுக்கப்படும். அதன் பிறகு நேவியுடன் நேவிக்காக விமானங்கள், அதேபோல் ஆர்மிக்காக இந்திய ஆர்மிக்காக ஹெலிகாப்டர்கள் போன்றவை இனி தெலுங்கானா, ஹைதராபாத்தில் உருவாக்கப்படும். லாக்கியுடன் மார்டினுடன் இணைந்து இந்தியாவின் பாதுகாப்பு என்று சொல்வது ஆர்ம்டு ஃபோர்ஸுடன் தொடர்புடைய மிக புதிய உபகரணங்களும் நிகழ்வுகளும் அங்கிருந்து இனி உருவாக்கப்படும்.